அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி, Global Christian Church of India Synod, அகில இந்திய கிறிஸ்துவ மக்கள் கட்சி சார்பாக இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அரக்கோணம், ராணிப்பேட்டை, திருவள்ளூர், விழுப்புரம், தேனி, சோளிங்கர், திருத்தணி பல்வேறு இடங்களில் நாங்கள் எங்களுடைய கோரிக்கை வலியுறுத்தி இப்போது சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் கிறிஸ்தவர்களுக்கான இடஒதுக்கீடு, தனி இடஒதுக்கீடாக 10.5% கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதோடு கூட கிறிஸ்துவ மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், கிறிஸ்துவ மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதிகள் செலவழிக்கப்பட வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள 3380 கோடியை அரசு செலவு செய்ய வேண்டும். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு நிதி அமைச்சகம், கழகம் கிறிஸ்துவ மக்களுக்கும் சிறுபான்மை மக்களுக்கும் இன்னும் செலவழிக்கவில்லை. அதற்கான தொகைகளை செலவழிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக தென்னிந்தியாவில் கிறிஸ்மஸ் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆனால் வட இந்தியாவிலோ கிறிஸ்தவர்களை தாக்குவது, கிறிஸ்மஸ் தாத்தா உடை அணிபவர்களையும் அதை விற்பவர்களையும் தாக்குகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. மதசார்பற்ற நாடு என்று சொல்லிக்கொள்ளும் இந்திய அரசு மதத்தின் பெயரால் இந்த கிறிஸ்மஸ் விழாவை வட இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் புறக்கணிப்பதும் அரசே புறக்கணிப்பதும் கண்டனத்திற்குரியதாய் அமைந்துள்ளது. அதே நேரத்தில் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் ரத்து செய்யப்படுகிறது. இதை உடனடியாக இந்த திட்டத்தை ரத்து செய்கிற திட்டத்தை வாபஸ் பெற வேண்டும். கிராம மக்கள், விவசாய மக்கள், கூலி வேலை செய்கிற வறுமை கோட்டிலுள்ள மக்கள் பிழைப்பதற்காக உருவாக்கப்பட்ட இந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை மத்திய அரசு இப்ப ரத்து செய்கிறது. இதனால் கோடிக்கணக்கான வறுமை கோட்டில் உள்ள விவசாய மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை மத்திய அரசு உணர வேண்டும். ஆகினால் மீண்டுமாக திரும்ப அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். அதே போல UGC, NCT, AICTE என்ற கல்வி அமைப்புகளை கலைக்க முற்படுகிறது. ஆகினால் இது கலைப்பதினால் கல்வி பாதிக்கப்படும். ஏற்கனவே தன்னாட்சி அதிகாரங்களை கொண்ட NRC, UGC, AICTE நிறுவனங்கள் செயல்படுவதற்கு மத்திய அரசு மீண்டுமாக உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். பாராளுமன்றத்தில் நிறைவேற்றாமல் மீண்டும் குழு ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஆனால் இதை ரத்து செய்ய வேண்டும் என்று நாங்கள் மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறோம். மத்திய அரசு கிறிஸ்துவ மக்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதிகளையும் கொடுக்க வேண்டும், அதே நேரத்தில் பாதுகாப்பினை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி இப்பொழுது ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. அதே நேரத்தில் கிறிஸ்துவ மக்கள் கட்சி சார்பாக, அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக வருகின்ற தேர்தலுக்கு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும். ஒரு மாவட்டத்திற்கு ஒரு தொகுதி கொடுக்கும் அரசியல் கட்சிகளுடன் கூட்டணி வைப்போம். எங்களுக்கு ஒரு தொகுதி என 25,000 பேர், கிட்டத்தட்ட எங்களுக்கு 50 லட்சம் பேர் கிறிஸ்துவ மக்கள் பொதுமக்களும் எங்களுக்கு இருக்கிறார்கள். ஆகினால் வருகின்ற தேர்தலிலே நாங்களும் ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். எங்கள் உரிமைகளை நாங்கள் பெற வேண்டும். எங்களுக்கு கொடுக்கப்படுகிற நிதிகளையும் கிறிஸ்துவ மக்கள் பெற வேண்டும். ஆதி திராவிட மக்களுக்கு நிதிகளை உயர்த்தி கொடுக்க வேண்டும். குறிப்பாக அனைத்து சமுதாயத்தினருக்கும் கணக்கெடுப்பு, வாக்கெடுப்பு, கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து அந்த வகுப்பு வாரி அடிப்படையில் இடஒதுக்கீடு செய்ய வேண்டும். கிறிஸ்துவ மக்களாகிய எங்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். அகில இந்திய ஜனநாயக மக்கள் கட்சி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இது வரைக்கும் ஏதாவது கட்சிகளிடம் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துட்டு
இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை. ஜனவரி 1 தேதிக்கு அப்புறம் தான் இது நடக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஆனால் எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற அரசியல் கட்சிக்கு நாங்கள் நிச்சயமாக ஆதரவு தருவோம், கூட்டணி இணைவோம், அவர்களை வெற்றி பெற செய்வோம். அதே நேரத்தில் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் போவதற்கு எங்களுக்கு அமைச்சரவை எங்களுக்கு வேணும். எங்களுக்கு சட்டமன்றமும் இந்த முறை தொகுதியில் எங்களுக்கு கொடுக்கணும்.
ஐயா, 100 நாள் வேலையில வந்து தடை பண்ணல. 100 நாள் வேலையில மகாத்மா காந்தின்ற பேரை மட்டும் மாத்தி வச்சிருக்காங்க.
பேரை மாற்றிருக்கிறாங்க. இன்றைக்கு நியூஸ்ல தடை செய்தா வந்திருக்கிறது.
பேரை மட்டும் தான் மாத்திருக்காங்க.
ஆகினா மறுசீரமைப்பு அதை செய்யணும்.
ஐயா, இந்த 10.5% ஒதுக்கீடை பற்றி அமைச்சரை மீட் பண்ணிருக்கோமா? அவங்கள மனு கொடுத்தீங்களா? அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சு.
ஆமாம், அமைச்சர்களை கோரிக்கை வச்சிருக்கிறேன். முதல்வர் கையில நான் 4 முறை மனு கொடுத்திருக்கிறேன். அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். விரிவாக இதை பற்றி நான் முதலமைச்சரிடம் மனுக்களை கொடுத்திருக்கிறேன். 3 முறைக்கு மேலே கொடுத்திருக்கிறேன். அமைச்சர்களிடத்தில் சொல்லியிருக்கிறேன். சிறுபான்மை ஆணைய கூட்டத்தில் நான் இதை கோரிக்கை வைத்திருக்கிறேன், விவாதம் செய்திருக்கிறேன். இந்த புனரமைப்பு நிதிகள் இன்னும் எங்களுக்கு கொடுக்கவில்லை. ஆலயங்களுக்கு, குறிப்பாக பெந்தேகோஸ்த திருச்சபைகளுக்கு குறிப்பாக கொடுக்கவில்லை. ஆகினாலே ஆலயம் புனரமைப்புக்கு அந்த நிதிகளை கொடுக்கணும். செலவழிக்கப்படாத சிறுபான்மை நிதிகள் செலவழிக்கப்படணும். சிறுபான்மை ஆணையர்களும், அதாவது சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழக ஆணைய தலைவர்களும் இந்த சிறுபான்மை மக்களாகிய கிறிஸ்துவ பெந்தேகோஸ்த திருச்சபை மற்றும் ஜிசிசி நாடு திருச்சபைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, அந்த நிதிகளையும் கொடுப்பதில்லை. ஆகினால் அதை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்படியே கோஷம் போட்டேன்.
மைக் கொடுங்க.
அது நிறுத்த வரைக்கும் மாற்றாதே, மாற்றாதே. 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை.